ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel படித்ததை பகிர். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை வெங்காயத்தினுடைய பயன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு முன்னாடி this video is sponsor by BuyMote mobile app. இந்த அப்ளிகேஷன் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் க்ராசரிஸ்லாம் ஆன்லைனில் பை பண்ணுவீங்க இல்லையா, ஃப்ளிப்கார்ட், அமேசான் அந்த மாதிரியே இந்த BuyMote அப்ளிகேஷன்லேயும் போயிட்டு நீங்கள் க்ராசரிஸ் வந்து பை பண்ணிக்கலாம். இந்த க்ராசரிஸோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற ஆன்லைன் ஷாப்ஸை கம்பேர் பண்ணும்போது ப்ரைஸ் வந்து கம்மியாகவே இருக்குது. ஸோ இது ப்ரைஸ் சேவிங்காக, உங்களுடைய மணி சேவிங்காக இந்த ஆப்பில் போயிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய லிங்க், ஆப்புடைய லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் அதில் போயிட்டு பை பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம எப்போவுமே சமையலில் சின்ன வெங்காயம் அப்படி இல்லைன்னா பல்லாரி அப்படின்னு சொல்கிற பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவோம். நமக்கு வெள்ளை வெங்காயம் நான் யூஸ் பண்ணது கிடையாது. நானும் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன். ஸோ அதனால் என்ன பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னு நான் நிறைய சர்ச் பண்ணி உங்களுக்கான பாயிண்ட்ஸை தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இது வெள்ளை வெங்காயத்துலேயும் சில நல்ல பயன்கள் இருக்குது அப்படின்றதுனால அதை நான் ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுறேன். நீங்களும் வெள்ளை வெங்காயம் சாப்பிடலை அப்படின்னா இனிமேல் வாங்கி இந்த பயன்களை தெரிஞ்சுக்கிட்டு வாங்கிட்டு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம எல்லோரும் சமைக்கும் போது ச பயன்படுத்துகிற முக்கியமான பொருளில் வெங்காயமும் ஒன்று. நிறைய ஆராய்ச்சி படி இந்த வெள்ளை வெங்காயத்தில் விட்டமின் சி நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் நார்ச்சத்து, போலிக் ஆசிட், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மற்றும் ஆன்டிபாக்டீரியல் தன்மையும் இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஆராய்ச்சிப்படி வெங்காயத்துக்கு இரத்த சர்க்கரையை ஈக்குவல் பண்ணுற திறன் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நம்ம பல்லாரி வெங்காயமும் வெள்ளை வெங்காயமும் ஒரே மாதிரியாக தான் இருக்கும். ஆனால் சுவை மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இந்த பல்லாரி வெங்காயத்தையும் வெள்ளை வெங்காயத்தையும் நம்ம பச்சையாவோ இல்லைன்னா சமைச்சோ சாப்பிடலாம். ஆனால் இதில் இந்த வெள்ளை வெங்காயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக ஸ்வீட்டு தன்மை கொண்டு இருக்கும். இந்த வெள்ளை வெங்காயத்தில் சல்ஃபரும் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகளும் நிறைய இருக்குது. அதனால் இந்த புற்றுநோயை எதிர்த்து போராடும் பண்பு வந்து இந்த வெள்ளை வெங்காயத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நார்மலாகவே வெங்காயத்தில் ஃபிசிடின் மற்றும் குர்செடின் அப்படின்ற பண்புகள் இருக்குது. அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஏதாவது கட்டியெல்லாம் வந்துச்சுன்னா அதனுடைய வளர்ச்சியை தடுக்கிற சக்தி வந்து நார்மலாக வெங்காயத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி டைஜஷன் பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு வெள்ளை வெங்காயத்தை நீங்கள் உணவில் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வயிற்றுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய நார்ச்சத்தை வந்து இந்த வெள்ளை வெங்காயம் நமக்கு ஜாஸ்தியாகவே கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கமாக இந்த வெள்ளை வெங்காயத்தை நம்ம சாப்பிடும்போது குடலில் இருக்கிற பாக்டீரியாஸ் வந்து பே பேட் பாக்டீரியாஸ்லாம் அழிஞ்சிட்டு நல்ல பாக்டீரியாஸோடைய எண்ணிக்கை வந்து அதிகரிக்க இந்த வெள்ளை வெங்காயம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த வெள்ளை வெங்காயம் ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை வெங்காயத்தில் குரோமியம் மற்றும் சல்ஃபர் தாதுக்கள் வந்து அதிகமாகவே இருக்குது. அதனால் இயற்கையாகவே ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவை சீராக்க வந்து இது உதவுகிறது. இந்த மாதிரி சர்க்கரை நோய் இருக்கிறவங்க வெங்காயத்தை அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது வெங்காயத்தில் காணப்படுது சல்ஃபர்லாம் நீரிழிவு நோயை எதிர்த்து போராடக்கூடிய பண்பு வந்து இதுக்கு இயற்கையாகவே அமைஞ்சிருக்கு. வயசு ஏற ஏற பெண்களுக்கு எலும்பு சம்பந்தமான பிரச்சனை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வர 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 ஆரம்பிக்கும். இந்த சூழ்நிலையில் வெள்ளை வெங்காயத்தை சாப்பிடுவது எலும்புங்களுக்கு ரொம்ப நல்லது. எலும்பை வந்து வலுப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இந்த வெள்ளை வெங்காயத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மன அழுத்தத்தை குறைப்பதற்காகவும் வெள்ளை வெங்காயம் அடிக்கடி பயன்படுத்தலாம். ஏன்னா இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால எலும்புகளை பலப்படுத்தவும் மன அழுத்தத்தை குறைக்கவும் பெண்களுக்கு இது ரொம்பவே நல்ல சொல்யூஷனாக இருக்கும் அப்படின்னு அப்படின்னு ஆராய்ச்சியில் சொல்லியிருக்காங்க. இந்த வெள்ளை வெங்காயத்தில் செலினியம் வந்து இருக்குது. அதனால் உங்கள் உடம்புக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு இந்த வெள்ளை வெங்காயம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் காய்கறிகளில் வெங்காயம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அதிலே இந்த வெள்ளை வெங்காயத்தில் செலினியம் அதிகமாக இருக்கிறதுனால தாராளமாக நீங்கள் சாப்பிடலாம். உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் தன்மை வ உங்களுக்கு இயற்கையாகவே உடம்புல வந்து சுரக்கும். ஃபைனலாக இந்த வெள்ளை வெங்காயத்தில் நம்ம உடலுக்கு தேவையான வைட்டமின் ஏ, பி, சி அப்படின்ற பல சத்துக்கள் கிடைக்குது. குறிப்பாக நூறு கிராம் வெள்ளை வெங்காயத்தில் கிட்டத்தட்ட முப்பத்தாறு கிலோ கலோரி ஆற்றல் வந்து நிறைஞ்சிருக்கு. அது நம்ம உடலுக்கு ரொம்பவே ஹெல்த்தியே கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வெள்ளை வெங்காயத்தில் நமக்கு தேவையான கார்போஹைட்ரேட், புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, நார்ச்சத்து, கால்சியம், சோடியம், துத்தநாகம், தாமிரம், மெக்னீசியம், பொட்டாசியம் அப்படின்ற பல சத்துக்கள் குறிப்பிட்ட அளவில் இந்த வெள்ளை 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 வெங்காயத்தில் நிறைஞ்சிருக்கு. அதனால் இந்த வெள்ளை வெங்காயத்தை இனிமேல் யாரும் யூஸ் பண்ணலை அப்படின்னா தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதனால் எந்த வித எஃபெக்ட்ஸும் வரப்போகிறது கிடையாது. நம்ம இந்தியாவில் அது வந்து இது வெள்ளை வெங்காயம் வந்து அவ்வளோவா யூஸ் பண்ணுறது கிடையாது. இது வந்து ஃபாரின் கண்ட்ரீஸில் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதனுடைய பயன்களை தெரிஞ்சுக்கிட்டு இந்த வெள்ளை வெங்காயத்தை நீங்களும் யூஸ் பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கு தேவையான சத்துக்களை நீங்கள் இந்த காய்கறிகள் மூலமாகவே உங்கள் உடம்புக்கு தேவை எடுத்துக்கோங்க. இந்த வெள்ளை வெங்காயம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. அது மட்டும் இல்லாமல் புற்றுநோய் அபாயத்தையும் குறைக்க செய்கிறது. ஸோ மறக்காமல் இந்த வெள்ளை வெங்காயத்தை யூஸ் பண்ண ஆரம்பிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வெள்ளை வெங்காயம் யூஸ் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா தாராளமாக இந்த வீடியோ பார்த்துட்டு யூஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நெக்ஸ்ட் வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். டாடா, பாய்.